எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல புள்ளை எழுந்துட்டேன் அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லி அழுது இருக்கான் உள்ளவர்கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை கஷ்டப்பட்டு இருக்கேன் நான் பேச சமாளம் கொடுத்து இந்த மாதிரி இனிமேல் இந்த தாவரம் நடக்காது நான் பாத்துக்கிறேன் எங்க மகளா பாத்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு போகணும்

ஆனா எங்க பிள்ளைக்கு நடந்த மாதிரி உலகத்துல எந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கூடாது எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல புள்ளை இழந்துட்டேன் நல்லா விசாரிச்சுதான் கொடுத்தான் நல்ல குடும்பம் நல்ல பேமில அப்புறம் பிள்ளை வந்து சொல்கிறப்ப வந்து நல்ல ஃபேமிலி இப்படி எல்லாம் பண்ணுவாங்களேன் அது ஒவ்வொன்றையும் சொல்லிகிட்டே இருக்கேன் நல்லா அனுப்பிச்சி அனுப்பிச்சுடுதுங்க அனுப்பி வச்சுருந்தேங்க அவங்க அம்மாட்ட வந்து சொல்லி அளவு இருக்கா எங்கள் கூட சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை கஷ்டம் பண்ணிருக்காங்கம்மா ஒரு ஃப்ரீடமே இல்லை வீட்டுக்குள்ளே மெயின் கேட்ட பூட்டி வச்சிட்றாங்க காம்பவுண்ட் கேட்டை பூட்டி வச்சிடறாங்க இதை பண்ணாத அதை பண்ணாத பூஜைவங்க தீவன் போடாத என்ன ஒவ்வொன்றுமே வந்து நான் உனக்கு தெரிஞ்செல்லாம் பண்ணக்கூடாது இப்படி நல்லா மெண்டலான் டால்ஜ் கொடுத்துருக்காங்க அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உடல் ரெண்டு மிகப்பெரிய புண்ணங்களை கொடுத்துருக்காது அந்த பிள்ளைனால் என்ன சொல்ல முடியும் அவங்க சொல்கிற விஷயத்தப்பா சொல்லலாம் சொல்ல முடியாது அந்த விஷயத்த என்னப்பா வந்து என்னப்பா உண்றது சரி சார் வேண்டாம்னு இப்போ கடை இங்கேயே இருந்துருப்பீ இல்லை கேப்பில் வந்து மறுபடி மூணு பேர் வந்து எல்லாம் பேசி சமாதானம் கொடுத்து இந்த மாதிரி இனிமேல் இந்த தவறு நடக்காது நான் பார்த்துக்குறேன் எங்கள் மாலார பார்த்துக்கிறோம் சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க ஊட்டிக்கு போனால் தான் ஒரு வாரம் என்பது எந்த போன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு வாரம் எந்த பிரச்சனையும் சொல்லலை ஒரு வாரம் கழிச்சு மதியம் ஸ்டார்ட்டிங் இதே மாதிரி பிரச்சனை எங்கள் ஒரு மாதிரி நடிக்கிறாங்க உள்ள ஒரு மாதிரி ரொம்ப தாய்சர் பண்ணுறாங்க வெளியில் ஒரு மாதிரி பண்ணுறாங்க பணம் என்னாச்சு எங்கள் வயனுக்கு தொழில் செஞ்சு கொடுங்க தொழில் அங்கெல்லாம் நூறு கோடி யோக் பண்ணி கொடுக்குறாங்க நீங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் நீங்கள் அங்கே அங்கே அப்பா அம்மாவெல்லாம் நான் இந்த கால் தூசிக்கு சொந்த சொல்கிறேன் செய்தேன் நான்

ஒரு நீதி கிடைக்கணும் இதை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் <laughs> <laughs> <laughs>